அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு 12ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய கவிதை பேழை கவிதைகள் என்ற தலைப்பில் பார்க்க போகிறோம். என்னுடைய ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நகுலன். முதலாவதாக நூல்வெளி. நம் பாடப்பகுதியில் உள்ள கவிதைகள் நகுலன் கவிதைகள் என்னும் தொகுப்பிலிருந்து எடுத்தாளப்பட்டுள்ளன. கவிஞர் நகுலன், இவருடைய இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா டி.கே. துரைசாமி. இவர் கும்பகோணத்தில் பிறந்தவர். கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் வாழ்ந்தவர். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் தமிழிலும் ஆங்கிலத்திலும் முதுகலை பட்டம் பெற்றவர். தமிழின் அனைத்து சிற்றிதழ்களிலும் எழுதி வந்தவர். புதுக்கவிதை வடிவம் தமிழ் மொழியில் தடம் பதித்து கொண்டிருந்த காலகட்டத்தில் புதுக்கவிதை மூலம் வாழ்வியலுக்கு தேவையான கருத்துக்களை நறுக்கென்று கூறியுள்ளார். இவர் சொல் விளையாட்டுகளோ வாழ்க்கை பற்றிய எந்த குழப்பமோ இன்றி தெளிவான சிந்தனையோடு கருத்துக்களை உரைத்துள்ளார். இவருடைய கவிதைகள் 3, 5, கண்ணாடியாகும் கண்கள், நாய்கள், வாக்குமூலம், சுருதி உள்ளிட்ட சிறு சிறு தொகுதிகளாக வந்துள்ளன. இவர் 7 புதினங்களை எழுதியுள்ளார். பாரதியின் கவிதைகளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். இப்போ யாருடைய கவிதையை நம்ம பார்க்குறோன்னா நகுலன் அவருடைய கவிதைகள் தான் நம்ம பார்க்குறோம். கவிஞர் நகுலன் அவருடைய இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா டி.கே. துரைசாமி. இவர் கும்பகோணத்தில் பிறந்தவர். கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் வாழ்ந்தவர். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் தமிழிலும் ஆங்கிலத்திலும் முதுகலை பட்டம் பெற்றவர் தான் இவர். தமிழின் அனைத்து சிற்றிதழ்களிலும் எழுதி வந்தவர். புதுக்கவிதை வடிவம் தமிழ் மொழியில் தடம் பதித்து கொண்டிருந்த காலகட்டத்தில் புதுக்கவிதை மூலம் வாழ்வியலுக்கு தேவையான கருத்துக்களை நறுக்கென்று கூறியுள்ளார். இவருடைய கவிதைகள் பார்த்தீங்கன்னா சொல் விளையாட்டுகளோ வாழ்க்கை பற்றி எந்தவித குழப்பமோ இன்றி தெளிவான சிந்தனையோடு கருத்துக்களை உரைத்துள்ளார். இவருடைய கவிதைகள் 3, 5, கண்ணாடியாகும் கண்கள், நாய்கள், வாக்குமூலம், சுருதி உள்ளிட்ட சிறு சிறு தொகுதிகளாக வந்துள்ளன. இது பார்த்தீங்கன்னா முக்கியமான 2 மதிப்பெண் வினாக்கள் வருவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. இவர் 7 புதினங்களை எழுதியுள்ளார். மிக முக்கியமான ஒரு மதிப்பெண் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாரதியாருடைய கவிதைகளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா நகுலன். அடுத்ததாக நுழையும் முன். பாரதிக்கு பின்னர் வந்த காலகட்டத்து கவிதைகள் பலவற்றையும் பற்றிய சிந்தனைகளை செறிவாக, குறிப்பாக, முரணாக, அழகிய தொடராக தருவதற்கு முயன்றன. இப்போ பாரதியாருடைய காலகட்டத்துக்கு பிறகு வந்த கவிதையானது பார்த்தீங்கன்னா சிந்தனைகளை செறிவாக, குறிப்பாக, முரணாக, அழகிய தொடராக தருவதற்கு முயன்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புது கவிதை வடிவம் இதற்கு ஏற்றதாக இருந்தது. அப்போ அந்த பாரதியாருடைய அந்த அவருக்கு பின்னர் வந்த அந்த காலகட்டத்து கவிதைகள்லாம் பார்த்தீங்கன்னா புது கவிதை வடிவம் இதற்கு ஏற்றதாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புது கவிதை புதிய வடிவம் கொண்ட கவிதை என்ற பொருள் மட்டும் கொண்டதல்ல. அதாவது புது கவிதைனா என்னன்னு பார்த்தீங்கன்னா புதிய வடிவம் கொண்ட கவிதை என்ற பொருள் மட்டும் கொண்டது கிடையாது. புது கவிதைனா என்னன்னு பார்த்தீங்கன்னா புதிய சிந்தனைகளையும் புதிய கருத்துக்களையும் புதுமையாக சொல்லையும் அது சொல்வதையும் குறிப்பது தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா புது கவிதை. அடுத்ததாக பாடலை பார்ப்போம். இருப்பதற்கென்று தான் வருகிறோம், இல்லாமல் போகிறோம்.
இப்போ நாம் அனைவரும் பிறக்கிறோம். பிறந்த பிறகு பரந்த உலகத்தில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கனவை கொண்டு வாழ்கிறோம். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மருத்துவராக ஆக வேண்டும், ஆசிரியராக ஆக வேண்டும், மாவட்ட ஆட்சியராக உருவாக வேண்டும், நீதிபதியாக உருவாக வேண்டும், இப்படிலாம் நம்ம நினைக்கிறோம். இதுதான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இருப்பதற்கென்று வருகிறோம், ஆனால் இல்லாமல் போகிறோம். அப்போ சுருக்கமாக என்ன சொல்கிறாருன்னா, இந்த மனித வாழ்க்கையானது நிலை இல்லாதது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த பாடலை பாருங்கள். இரண்டாவதாக, மூச்சு நின்று விட்டால் பேச்சும் அடங்கும் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. இப்போ நாம் சுவாசிக்கிறோம். அதாவது மனிதனுக்கு உள்ளே காற்று சென்று கொண்டு இருக்கிறது, அதுதான் நாம் வந்து சுவாசிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அந்த சுவாசிக்கக்கூடிய அந்த செயலானது நின்று விட்டால் மனிதனுடைய அந்த பேச்சும் அடங்கும். அதுதான் சொல்லியிருக்காங்க, மூச்சு நின்று விட்டால் பேச்சும் அடங்கும். அப்போ ஆவி என்பது உள்ளவரை மட்டுமே. அப்போ காற்று என்பது ஒரு மனிதன் வந்து சுவாசிக்கும் வரை மட்டும்தான் வந்து இருக்க முடியும். அந்த சுவாசித்தல் என்பது நின்றுவிட்டால் மனிதனுடைய பேச்சும் அடங்கும் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு. அதுக்கடுத்தது மூன்றாவதை பாருங்கள். அவர் பல உண்மைகளை சொல்கிறார், ஒரு உண்மையை சொல்லாமல் இருப்பதற்கு. இப்போ எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதராகப்பட்ட இப்போ வந்து ஒரு பொய்யை வந்து சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. ஒரு பொய்யனை சொல்லி விடுகிறார். அந்த பொய்யனை மறைப்பதற்காக பல பொய்களை சொல்கிறார். அதனை போல ஒரு மனிதர் பல உண்மைகளை சொல்கிறார், ஒரு உண்மையை சொல்லாமல் இருப்பதற்கு. அப்போ அவர் வந்து பல உண்மைகளை சொன்னாலும் ஒரு பொய்யை வந்து சொல்லாமல் இருப்பதற்கு பல உண்மைகளை சொல்கிறார். அதுதான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவர் பல உண்மைகளை சொல்கிறார், ஒரு உண்மையை சொல்லாமல் இருப்பதற்கு. அப்போ ஒரு உண்மையை வந்து அவர் மறைக்கிறாரு, அதனை மறைப்பதற்காக பல உண்மைகளை சொல்கிறார். அதுதான் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யாருமே வந்து பொய்யை சொல்லாமல் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்ததாக நான்காவது பாருங்கள். ஆர்ப்பரிக்கும் கடல் அதன் அடித்தளம் மௌனம் மகா மௌனம். இப்போ நம்ம கடலை பார்க்குறோம். இந்த கடலானது அமைதியாக ஒருபோதும் இருப்பது கிடையாது. கடலிலிருந்து வரக்கூடிய அந்த அலைகளானது இங்கும் அங்குமாக அடித்து கொண்டிருக்கும். ஆனால் கடலுக்கு அடியில் வந்து பார்த்திங்கன்னா மௌனமாக இருக்கும். அதுதான் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா மகா மௌனம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒவ்வொரு மனிதருக்கு உள்ளேயும் மௌனம் என்பது இருக்கும். வெளியில் வந்து என்னதான் அவர் வந்து சூழ்நிலை காரணமாக வந்து வெளியில் வந்து மோசமாக பேசினாலும் அந்த மனிதருக்கு உள்ளேயும் மௌனம் இருக்கும். அதை தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஆர்ப்பரிக்கும் கடல் அதன் அடித்தளம் மௌனம் மகா மௌனம் அப்படின்னு முடிச்சிருக்காங்க. அதுக்கடுத்தது ஐந்தாவது பாடல் வரிகளை பாருங்கள். அலைகளை சொல்லி பிரயோஜனம் இல்லை, கடல் இருக்கிற வரை, உள்நின்று சலிக்கும் காற்று உள்ளவரை அப்படின்னு முடிச்சிருக்காங்க.
இப்போ அலைகளை சொல்லி பிரயோஜனம் இல்லை அப்படின்னா ஏன் சொல்லியிருக்காங்கன்னா, கடல் இருக்கின்ற வரை அலைகளானது கண்டிப்பாக, அலைகள் என்பதற்கு ஓய்வுகள் என்பதே கிடையாது. கடல் என்பது இருக்கும் வரை அலைகள் கண்டிப்பாக இருக்கும், அதை தான் சொல்லியிருக்காங்க. அதனால தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அலைகளை சொல்லி பிரயோஜனம் கிடையாது, கடல் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக அந்த அலையானது இருக்கும். அப்போ என்ன சொல்ல வர்றாருன்னா, மனிதனுடைய வாழ்க்கைன்னு வந்து பார்த்திங்கன்னா அதில் நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும், அதாவது நன்மை தீமை ரெண்டுமே இருக்கும். ஒரு மனிதனுக்கு அந்த உயிர் என்பது உள்ள வரை கண்டிப்பாக இதெல்லாம் இருக்கும், அதுதான் சொல்லியிருக்காங்க. உள்நின்று சலிக்கும் காற்று உள்ள வரை அப்படின்னு முடிச்சிருக்காங்க. அப்போ இந்த பாடல் வரிகளை நம்ம பார்த்தோம். இருப்பதற்கென்று தான் வருகிறோம், இல்லாமல் போகிறோம், மூச்சு நின்று விட்டால் பேச்சு மடங்கும். அவர் பல உண்மைகளை சொல்கிறார், ஒரு உண்மையை சொல்லாமல் இருப்பதற்கு. ஆர்ப்பரிக்கும் கடல், அதன் அடித்தளம் மௌனம், மகா மௌனம். அலைகளை சொல்லி பிரயோஜனமில்லை, கடல் இருக்கிற வரை, உள்நின்று சலிக்கும் காற்று வரை. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாடல் வரிகளை கொடுத்து இந்த பாடல் வரிகள் இடம்பெறக்கூடிய அந்த நூல் என்ன, இந்த பாடல் வரிகளை சொன்ன ஆசிரியர் யார். இப்போ எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா, மூச்சு நின்று விட்டால் பேச்சு மடங்கும், இப்பாடல் வரிகளினுடைய ஆசிரியர் யார் அப்படின்லாம் உங்களுக்கு வினாக்கள்லாம் கேட்கலாம். முக்கியமாக அந்த நூல்வெளி நுழையும் முன் இந்த பாடல் வரிகளை நீங்கள் தெளிவாக படித்து கொள்ள வேண்டும். நன்றி.